ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அமீரகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த திங்கட்கிழமையிலேருந்து, அதாவது ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து கனமழையுடன் கூடிய மோசமான வானிலை நிலவி வந்த நிலையில் இந்த நிலைமை தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறதா அமீரக அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக. சிவில் பாதுகாப்பு, ஆம்புலன்ஸ் மற்றும் காவல்துறை உள்ளிட்ட அவசர கால பங்களிப்பு கொடுக்க வேண்டிய பல குழுக்கள் வந்து அமீரகம் முழுவதும் மீண்டும் இயல்பு நிலைக்கு நாடு திரும்புறதுக்காக தனது முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. தேசிய வானிலை ஆய்வு மையத்துடைய அடுத்த சில அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பெய்ய வாய்ப்பில்லை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரை மழை பெய்யறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வியாழக்கிழமை, அதாவது ஏப்ரல் பதினெட்டு வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னும் சனிக்கிழமை வரை மூடுபனிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி துபாயில் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்திலையும் அதோடைய சேவைகள்லையுமே பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, திருப்பி விடப்பட்டிருக்கு அப்படின்னு தகவலில் வெளியாயிருக்கு. இதனால் அனைத்து விமானங்களுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் பயணிகள் விமான நிறுவனத்துடன் சரிபார்த்த பின்னர் தான் விமான நிலையத்துக்கே வர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ மழையுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு சில விமானங்கள் தற்பொழுது இயக்கப்பட்டு வரதா விமான நிலையம் அறிவிச்சிருக்கு. இது சம்பந்தமான விமான நிலைய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிநாடுகள்லேருந்து வர விமானங்கள் டெர்மினல் ஒன்றில் வந்து இறங்குவதாகவும் வழிவகை அதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் கூறியிருக்கிறாங்க. இருந்தாலும் சில தாமதங்கள் இல்லைன்னா இடையூறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் ரெண்டு நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா துபாயில் டெர்மினல் ஒன்றில் எண்ணூற்றி எண்பத்தி நாலு விமானங்கள் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது எத்தனை பயணிகள் இதால் பாதிப்படைஞ்சிருப்பாங்க அப்படின்னு எண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் பார்த்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.